Praise Lord everyone. I greet you all in the name of Lord Jesus Christ. இன்றைக்கு இந்த டுடேஸ் ரேமால உங்களை பார்க்கறதுல எனக்கு ஆண்டவருக்குள்ள மிகுந்த சந்தோஷம். ரேமாக்கு அர்த்தம் ஃபர்ஸ்ட் நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ரேமானா காட்ஸ் வேர்டுன்னு அர்த்தம். ஸோ இந்த காட்ஸ் வேர்ட், இந்த ரேமாவை நம்ம எப்படி நம்ம இந்த காலகட்டத்தில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கற்றுக்கொள்ளணும். என்ன எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நம்மளுக்கு டே டு டே லைஃப்பில் நம்ம அநேக சுச்சுவேஷனை will be facing, right? அது ஹார்ட் டைமாக இருக்கலாம், என்ன எப்பேற்பட்ட இதுவாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் if you have to overcome that, நம்ம என்ன யூஸ் பண்ணணும்னா ஆண்டவரோட வார்த்தையை, which is called rhema, அதை நம்ம யூஸ் பண்ணும்போது ஆண்டவர் கட்டாயம் நம்மளுக்கு உதவி செய்வார். ஆமென். ஸோ எஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா டுடேஸ் ரேமால வெயிட்டிங் இன் the wilderness. ஆமாங்க, வெயிட்டிங் இன் the wilderness தான் ஆண்டவர் இன்னைக்கு நம்மளுக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு. ஸோ இதில் நம்ம என்ன கதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, ட்ரூ இன்சிடென்ட் என்னென்னா, நான் யூஜி படிக்கிறச்சே வந்து God made me wait like anything. ஓகேங்களா? அது வந்து என்னென்னா, நான் ஒரு காலேஜ் ஆசைப்பட்டேன். ஏசப்பா இந்த காலேஜில் தான் நான் படிக்கணும், இந்த காலேஜில் படித்து அப்படியே சும்மா உங்களுக்கு ஊழியம் பண்ணணும் அப்படின்லாம் ரொம்ப அப்படியே ட்ரீம் லைக் எனி திங் அவ்வளோ ஆசைப்பட்டேன். ஆனால் ஆண்டவர் ரொம்ப சிம்பிளாக அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்து வச்சுட்டாரு. என்னை சுற்றி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கிடச்சிருச்சு. நான் உட்காந்து வெயிட் பண்ணுறேன். என்ன ஆண்டவர், that waiting period was like so bad. ஓகேங்களா? ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே நிறைய காலத்தில் வெயிட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு வந்து நான் இப்போ சொல்லும் போது ரிலேட் ஆகுதுல்ல. ஸோ அந்த வெயிட்டிங் பீரியட் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. என்ன ஏசப்பா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து கிடச்சிருச்சு, நான் இன்னும் எதுலேயுமே ஜாயினே பண்ணலையே அப்படின்னு. அப்புறம் ஆண்டவர் எனக்கு அவர் சித்தத்தின்படி ஒரு காலேஜ் வச்சிருந்தார், which is very good. ஓகேவா? அது ஒரு கிஃப்டாக ஆண்டவர் எனக்கு கொடுத்தாரு. அந்த காலேஜில் ஆண்டவர் என்னை படிக்க வச்சு அந்த இடத்துல காட்ஸ் பர்பஸ் என்னவோ என்ன வச்சு he made me use there according to his will. I praise God for that. ஆனால் that waiting period it wasn't easy. நான் ரொம்ப முறுமுறுத்தேன். ஆனால் அந்த இடத்துல என்னோட ஆட்டிடியூட் அதுக்கப்புறமா ஹோலி ஸ்பிரிட் மூலிமா எப்படி மாறுச்சு அப்படின்னா, he made me praise in that wilderness. அந்த வில்டர்னஸில் he made me wait, he equipped me. அவர் சித்தத்துக்கேற்ப அவர் என்னை எக்விப் பண்ணார். எந்தெந்த இடத்துல நான் சேஞ்ச் ஆகணும், இந்த வெயிட்டிங் பீரியடில் நான் என்ன கற்றுக்கணும்னு ஆண்டவரே எனக்கு, ஆவியானவரே எனக்கு சொல்லி கொடுத்தாரு. கஷ்டமாக தான் இருக்கும் நம்ம டிசைர்ஸ், ஐயோ என்ன ஆண்டவரே நான் ஆசைப்பட்டது நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கடினமாக இருந்தது, ரொம்பவே ஹர்ட் ஆச்சு. என்ன ஏசப்பா இதுதானே நான் ஆசைப்பட்டு கேட்டேன், தரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனையாக இருந்தது. ஆனால் ஆண்டவர் கிருபையா, நம்ம our ways are not his ways, right? அவர் அவ்வளோ அழகா நீ இதுதான் ஆசைப்படுற, நான் உனக்கு இதுக்கு மேலேயே தர அப்படின்னு சொல்லிட்டு அவர் சித்தத்தை இந்த காலேஜில் நான் படித்து முடிச்ச அந்த காலேஜில் ஆண்டவர் நிறைவேற்றுறதுக்கு he had greater plans. நம்மளுக்கு அப்போ தெரியாதுல்ல. ஆனால் ஆண்டவர் கிருபையாக வழி நடத்தினாரு. அந்த காலேஜில் அழகாக படித்து முடிக்க வச்சார். இன்ஃபேக்ட் இதில் பெரிய இது என்னென்னா, நான் எந்த காலேஜில் ஆசைப்பட்டேனோ, நான் இந்த ஆண்டவர் எனக்கு என்ன நியமித்து வச்சிருந்தாரோ அதுக்கப்புறமா I got calls from other colleges as well. ஆனால் ஆண்டவர் சொன்னது நோ, இது எதுவுமே கிடையாது, நான் உனக்கு வச்சிருக்கிற பிளான்ஸே வேற, it is totally different, your thoughts are not my thoughts அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவர் சித்தத்துக்கு ஏற்ப வழி நடத்தினார். ஸோ அதே மாதிரி தான் my friends, இன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு வில்டர்னஸில் இருக்கீங்களா? Really I'm telling, it is worth the wait. Seriously, it is worth the wait. உங்களுக்கு இப்போ இருக்கலாம், ஐயோ என்னடா எனக்கு இந்த வேலை வேணும், எனக்கு இன்னும் கிடைக்கல, எனக்கு இந்த படிப்பு வேணும் ஆனால் இன்னும் காலேஜில் இடம் கிடைக்கல, எனக்கு இந்த ஸ்கூலில் சீட்டு கிடைக்கணும் இன்னும் எனக்கு கிடைக்கல, எனக்கு இந்த ஒரு வீடு வேணும், whatever it may be. But wait. If God is making you wait, please don't grumble, please don't hesitate. அப்படியே ரொம்ப அப்படியே ரெஸ்ட்லெஸ் ஆகாதீங்க. எனக்கு புரியுது, கஷ்டமாக தான் இருக்கும் ரொம்பவே. நம்மளை சுற்றி அப்போ தான் கரெக்டாக பார்த்து நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் எல்லாம் நம்ம நினச்சதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் நடக்கும். நம்மளுக்கு பார்த்தீங்களா இசப்பா, நான் ஆசைப்பட்டு கேட்டதெல்லாம் சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் நடக்குது, ஆனால் எனக்கு நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இமோஷன்ஸ் அப்படியே வேவர் ஆகும், பர்ஸ்ட் ஆகும். அதை நம்ம வேற மாதிரிலாம் அப்படியே வெளில காமிப்போம். But control, yes it is difficult. ஆனால் ஹோலி ஸ்பிரிட்டோட ஹெல்ப் மூலியமாக நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, ஆண்டவரே இந்த வெயிட்டிங் பீரியட் வச்சுருக்கீங்களா, then I really believe you have got a great store in purpose for me அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விசுவாசிக்கணும். ஓகேவா? அதுதான் உங்களோட ஆட்டிடியூடாக இருக்கணும். நீங்கள் கிரம்பிள் பண்ணாதீங்க. வெயிட்டிங் பீரியட் கஷ்டமாக இருந்தாலும் it is okay, please. கொஞ்சம் தான், இது கொஞ்சம் தாண்டிட்டோம் அப்படின்னா செம்மையாக ஆண்டவர் நம்மளுக்கு ஒரு பிளான் வச்சுருப்பாரு. ஸோ நம்ம இப்போ ஒரு வேர்ஸ் பார்க்கலாம், ஓகேங்களா? Turn your Bibles to Psalms 27 verse 14. Wait on the Lord, be of good courage, and he shall strengthen your heart. Wait, I say, on the Lord. சங்கீதம் 27:14 வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. ஆமென். ஸோ டேவிட் எவ்வளோ செம்மையாக சொல்லியிருக்கார்ல, just wait on the Lord. Okay, no matter what, when we are waiting on the Lord, நம்ம மனுஷங்க மேலே நம்ம மனுஷங்களுக்காக வெயிட் பண்ணாமல், சுச்சுவேஷனுக்காக வெயிட் பண்ணாமல், ஆண்டவரிலேயே நம்ம சார்ந்து இருந்து கரேஜியஸாக நம்ம அவர் பேரில் நம்ம வெயிட் பண்ணும்போது surely he will not let us down. He won't make us put into shame. Instead, he will give us the best gift we ever expected. Okay வா? So it is worth the wait. Wait in the wilderness no matter what. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, waiting in the wilderness is the best period. அதாவது நீங்கள் எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி பார்க்கும்போது, ஆண்டவரை என்னை எவ்வளோ அழகாக எக்விப் பண்ணியிருக்கீங்களா அந்த வில்டர்னஸ் பீரியடில் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது, you really won't சீரியஸாக சொல்கிறேன், அது அவ்வளோ அழகாக ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபேஸாக இருக்கும். இப்போ நம்ம அந்த கரண்ட் சுச்சுவேஷனில் இருக்கும்போது எதுவுமே உங்களுக்கு புரியாத மாதிரி இருக்கும். ஆனால் அந்த வில்டர்னஸ் முடிச்சு ஆண்டவர் உங்களை அந்த பிளெஸ்ஸிங் கிட்ட கூட்டிகிட்டு போகும்போது it will be like so amazing. உங்களால் அந்த வேர்ட்ஸில் எக்ஸ்ப்ரெஸ்ஸே பண்ண முடியாது. Seriously, you will be like so overwhelmed with joy in Christ. Okay, so no matter what, wait in the wilderness. If He's making you wait, it is worth it. God bless you all.